ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு கஸ்டமர் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. ரெண்டு சாரீ கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டு சாரியோட ப்ளவுஸும் இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸஸாக கொடுத்ததும் இருக்குது. இப்போ கீழே இருந்து பார்த்திங்கன்னா அந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இது. சாரியோட துணி எடுத்து கைக்கும் கழுத்துக்கும் பைப்பிங் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற அந்த லைட் ஆரஞ்சு ப்ளவுஸ், அந்த சாரியோட ப்ளவுஸ் அது. ரெண்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இது வரைக்கும் நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸே வந்து நான் போட்டது கிடையாது. எனக்கு சிம்பிளாக வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப பிக் சைஸ் இவங்களுக்கு. அதனால் ரெண்டுமே வந்து தச்சு நம்ம வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம். ஒன்று பிங்க்கு, ஒன்று டார்க் க்ரீனு, ரெண்டுமே வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறது. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக ஒரு லைனிங் ப்ளவுஸு இந்த சாரீ வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த இது எல்லாமே இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். முடிச்சிச்சு அப்படின்னா அடுத்தது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது அவங்களுக்கு நான் அதை வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். நாம் வந்து இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு வந்து டைலராக இருக்கிறோம். நம்ம டைலராக இருக்கும்போது நம்ம நினைக்கிறது என்னவா நம்ம வந்து சாதிக்க முடியுது அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? டைலராக இருக்கிற நீங்கள் என்னவா ஆகிறதுக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க? இப்போ நீங்கள் டைலராக ஆகிறதுக்கு, ஃபேமஸ் ஆகிறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணேன், நான் வந்து என்னென்னலாம் ஃபாலோ பண்ணதுனால நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து சக்ஸஸாக இருக்கேன் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு போய் இந்த நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து போய் ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி வந்து இன்றைக்கி வந்து நான் சக்ஸஸாக இந்த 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 தொழிலில் வந்து நான் இருக்கேன் அப்படின்னா அவ்வளோ வந்து நான் வந்து அவ்வளோ வந்து ஃபீட்பேக் வந்து நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ இருந்துச்சு எனக்கு. நான் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து எனக்கு துணியே வர செய்ய கிடையாது. ஆனால் நல்லாவே நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். என்ன தான் நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணாலுமே நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்க வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. அவங்களே வந்து நம்ம தைக்கிறது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு போகும்போதே எனக்கு வந்து பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் கொடுத்தவங்க தான் அவங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கினவ தான் நான் அவங்கக்கிட்டேயே. யாராச்சும் கிளாஸுக்கு போனப்போ 1 மந்த்லேயே வந்து நீ நல்லா ஸ்டிச் பண்ணுற, எனக்கு பீஸ் ரேட்டுக்கு தைச்சி தரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் நான் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் வந்து நான் ஒரு ப்ளவுஸ் மட்டும் தைக்க கற்றுக்கிட்டு அதோடு நின்றுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் நம்ம கற்றுக்கும் போதே நமக்கு வந்து சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் வர வச்சதே வந்து அவங்க தான் இல்லையா? அப்போது நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நமக்கு ப்ளவுஸ் மட்டும் தைக்க தெரிஞ்சால் போதும், நம்ம அதனால் இதுலேருந்தே நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்தது. இன்னொரு ரீசன் என்னன்னா, பையன் வந்து பெரிய தம்பி வந்து 5 மாதத்து குழந்த, அவரை வச்சுக்கிட்டு என்னால் போயிட்டு போயிட்டு வந்திருக்க முடியல அப்படின்றதுனால இவங்க வந்து முடிஞ்சதுன்னா அவங்க வந்து யாருன்னா வீட்டாண்ட அந்த சைடு வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கூட கொடுத்து விட்ருவாங்க ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு. அப்படி இல்லைன்னா நான் ஒரு நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவங்கக்கிட்டயே வண்டியிலே வந்து அப்படி ப்ளவுஸை வந்து கொடுத்துட்டு நான் தைச்சி வச்சதை கொடுத்துட்டு அவங்க வெட்டி வச்சுருந்தாங்கன்னா அதை வாங்கிட்டு போயிடுவேன். இப்படி இருக்கும்போது நான் காலையிலே கூட அந்த வேலையை நான் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்து உட்காந்து எல்லாத்தையும் தைச்சி இப்படியே இருந்தது என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு. அப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்பு நம்ம போகணும் இல்லையா, நம்ம இதிலே இருந்தோம்னா சரி வராது. ஏன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட கொடுத்தது வந்து அப்போ நான் வந்து தையல் கிளாஸ் பழகும்போது என்கிட்ட வந்து ஒரு ஜாக்கெட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு 20 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 40 ரூபாயும் கொடுத்துருந்தாங்க அப்போதைக்கு. அப்போ அதான் இருந்துச்சு. ஆனால் அவங்க வாங்கினது என்ன அப்படின்னு பார்க்க போகுதுனாக்கா லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து 140 ரூபாயும் சாதா ப்ளவுஸ்க்கு வந்து 70 ரூபாயும் வாங்கியிருந்தாங்க. ஆனால் நமக்கு வந்து அவங்க கொடுத்தது பார்க்க போனாக்கா சாதா ப்ளவுஸ்க்கு 20 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 40 ரூபாயும் தான் கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு போக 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 எனக்கு எப்படி பட்டுச்சுன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பத்தலை, நமக்கு இன்னும் நமக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பி வேறு கொஞ்சம் வளர ஆரம்பித்த உடனே அவனை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் மெயின்டைன் பண்ண முடியல. ஆனால் ப்ளவுஸ் வந்து எனக்கு நிறைய நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து நல்லாவே ஸ்டிச் பண்ண தெரிஞ்சாலுமே சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் அவங்களுக்குன்னு நம்ம வந்து பீஸ் ரேட்டுக்கு தைக்கும்போது சொல்லி கொடுத்தாங்க. அதுவுமே எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதெல்லாம் நான் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டேன். பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் நான் வந்து எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்ககிட்டலாம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளவுஸ் வந்து நான் வந்து 50 ரூபாய்க்கு வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அப்படி தான் வந்து கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ண ஆரம்பித்தேன். அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டலாம் அப்படி ரொம்பவும் கம்மி காசு வாங்கி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அப்போ வந்து என்கிட்ட வந்து சாதா வந்து சின்ன மிஷின் தான் இருந்துச்சு, மோட்ரு கூட கிடையாது, காலால் மிதிக்கிற மிஷின் தான். அப்போவே வந்து நான் எனக்கு வந்து இந்த ஃபீல்டில் நம்ம சாதிக்கணும், நம்ம ஏதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து இருந்ததுனால தான் இன்றைக்கி வந்து என்னால் இதுலேயுமே இன்னமும் என்னால் வந்து இதை வந்து இன்னுமே என்னால் வளர்த்துக்கிட்டு போக முடியுது. நான் வந்து அன்றைக்கே வந்து எனக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்தால் போதும், நான் அதை வச்சுக்கிட்டே நான் என் குடும்பத்தை பார்த்துப்பேன், எனக்கு ஏதாவது கை செலவுக்கு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கல. நான் ஏதாவது சாதிக்கணும் இந்த ஃபீல்ட்லேருந்து, நான் வந்து சாதிச்சேன்னு இருக்கணுமே தவிர இதை நீ கற்றுக்கிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் யோசித்தேன். அதனால தான் நான் வந்து இதில் நான் சாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு ஒரு சில விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு தான் நான் செஞ்சுருந்தேன். இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது தான் நமக்கு வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து துணி வந்து அந்தளவுக்கு வரல அப்படின்றதுனால தான் நான் கடைக்கு போய் பீஸ் ரேட்டுக்கு தைக்க போகும்போது தான் அங்கே வந்து ஃபினிஷிங்காக வந்து ஒழுங்கான முறையில் கட்டிங்கும் பண்ணலை, ஒழுங்கான முறையில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு அந்த துணி அந்த அளவுக்கு இல்லைன்றதுனால தான் எனக்கு சரி இவங்களே எந்த ஒரு நம்பிக்கையில் வந்து கடை வச்சிருந்தாங்க, நம்ம நல்லாவே ஸ்டிச் பண்ணுவோமே, நம்ம வந்து கடை வைக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து கடை வந்து வைக்க ஆரம்பித்தேன். நான் அவ்வளோ ஸ்ட்ரகுளை தாண்டி தான் வந்தேன். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா நான் அவ்வளோத்தை நான் கடந்து வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நைட்டும் பகலுமா இப்போ நான் இந்த ஒரு 2 வாரம் ஃபுல்லாகவே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தேன். நைட்டு 1 மணிக்கு, 2 மணிக்கு, 3 மணிக்கு அப்படி தான் தூங்குறேன். ஏன் அப்படி நான் நினச்சா சீக்கிரமாக போய் படுத்துற முடியும் இல்லையா? நான் ஏன் இப்போ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்? அப்படிலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் நம்ம வந்து கஸ்டமர் இன்றைக்கி நமக்கு துணி கொடுத்துட்டு நாளைக்கு வேணும்னு கேட்குறாங்கன்னா நம்ம வந்து அவங்க கேட்குற நேரத்துக்கு துணி கொடுத்தாதான் நம்மளை நாளைக்கு வந்து நம்மளை தேடி வருவாங்க. நம்ம இன்றைக்கி எனக்கு உடம்பு முடியல, இல்லையா எனக்கு வந்து வீட்டில் விசேஷம் இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா விசேஷம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போயிடும். ஆனால் கஸ்டமர் இன்றைக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு வேற ஒருத்தங்கிட்ட அவங்க மாற்றி துணி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் யோசிக்கணும், யோசிச்சு தான் செய்யணும். ஏன்னா நான் வந்து இந்த 2 வாரத்தில் நான் என்னென்னலாம் அனுபவித்தேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் பாப்பாவுக்கு நான் காது குத்து வச்சுருந்தேன். நாத்தனார் சின்ன சின்ன நாத்தனார் பொண்ணுக்கு மஞ்சள் நீர் வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கு எவ்வளோ வேலை இருந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ வேலைக்கும் மத்தியில் நான் வந்த கஸ்டமருக்கு ஒருத்தருக்கு கூட துணி இல்லைன்னு சொல்லலை, எல்லாருக்குமே நான் தச்சு கொடுத்துருந்தேன் அந்த முகூர்த்தத்துக்கு. ஆனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு மட்டும் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இல்லை, நான் பழைய சேரீ தான் கட்டியிருந்தேன். ஆனால் நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு 2 சேரீ எடுத்து வச்சுருந்தேன் தைக்கிறதுக்கு. ஆனால் எதுவுமே எனக்கு போட முடியல. டைலராக இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து கடந்து தான் வந்திருப்போம். நான் இவ்வளோ ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி வந்து தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சக்ஸஸாக வந்து இருக்கேன். நீங்களுமே வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நம்மளால் முடியாது அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்ட் செட்டு வைக்காமல் நம்மளாலே முடியும், நம்மளாலே முடியும்னு நீங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அடி எடுத்து வைக்க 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 தான் உங்களுக்குமே வந்து அப்பப்பயும் உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். நீங்கள் நம்மளாலேயுமே வந்து இப்போ நீங்கள் இன்னிலேருந்து பேக்கை வந்து யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம இப்படி இருந்தோம், இன்றைக்கி நம்ம வந்து அதை விட 2 ஸ்டேஜ் வந்து மேலே தான் வந்திருக்கோம் அப்படின்றத யோசித்து நீங்கள் இந்த வேலையை வந்து மேலே வளர்த்திக்கிட்டு போயிட்டே இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயுமே வந்து நம்ம நினச்ச இடத்த போய் அடையிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் சொன்ன பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Bye friends.